ஹாய் காய்ஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டேக் ஒன்று சேல்க்கு வந்திருக்கு அதை பற்றின டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் காஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தான் இருக்க பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆங்க நோட்டிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷனை வந்துடும் நம்பக்கூடிய ட்ராக்டர் நேம் நியூ ஹெலண்டோ த்ரீ சிக்ஸ் ஜீரோ ஜீரோ இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டியோட ரீஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரீஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க தான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபுளாக இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா பிட்டிங் என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பர் ரூக் இதெல்லாம் வந்து அவைலபுளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோடய ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லேயே செகண்ட் ஹாண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்பர் சான் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்